அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள், அதாவது பாரம்பரியமாக நமது முன்னோர்கள் பயன்படுத்திய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். சில பொருட்கள் இன்றைக்கி வந்திருக்கு. என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கெஜலக்ஷ்மி விளக்கு. ரெண்டு பக்கமும் யானை வந்து கெஜலக்ஷ்மி, அதாவது லக்ஷ்மிக்கு வந்து பூ போடுற மாதிரி. கெஜங்கிறது யானை, கஜேந்திரன். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அழகான கிளி. இது வந்து நம்ம சோப் பீஸ் தான். இது வந்து லேம்ப்பு கிடையாது. இதே மாதிரி மாடலில் ஒரு லேம்ப் வருது, பட் இது ஆனால் லேம்ப்பு கிடையாது. இன்றைக்கி இது வந்து இந்த கிளியை ஓப்பன் பண்ணுற மாடலில் இருக்குது. இது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த லாக்கை நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம் கிளியை. உள்ளுக்குள்ளே ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இதில் நம்ம ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறோன்னா யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறி மணி, அதாவது முறியில் வந்து செஞ்ச மணி, பெல் பட்டன் இல்லை முறிமணி. இதுவுமே antique பீஸ் தான். அடுத்தது ஒரு கரண்டி. சுத்தமான வெண்கல கரண்டி, நல்ல வெயிட்டாக இருக்குது. வெயிட் வந்து ஒரு 400 கிராம் இருக்கும். ஸோ கிண்டுறதுக்கு நல்லா வெயிட்டானது தான் போடணும். வெயிட் இல்லாமல் போட்டிங்கன்னா வளைஞ்சிரும். நல்லா இருக்குது பாருங்கள், ஒரு யூனிக்காக. சின்ன கீ பாட் இது. இது கீ ஸ்டோரேஜுக்கு யூஸ் பண்ணுறது. உள்ளே பாருங்கள், ப்யூராக இருக்குது. இந்த மாதிரி லெக்கு வச்சுருக்கு நாலு பக்கமும். இது சின்ன மூடி போட்டு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெண்கலத்தினால செஞ்சது. இது வெண்கல சொம்பு. ஒரு 400 ml பிடிக்கக்கூடிய ஒரு வெண்கல சொம்பு. தண்ணி குடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இது சின்ன மினியேச்சர் பாட்டு. மினியேச்சராக கொலுவுக்கு யூஸ் பண்ணலாம், வேறு ஒன்றும் பர்பஸ் கிடையாது. இது வந்து கீ ஸ்டோரேஜுக்குன்னே உள்ள இது. நாலு பக்கமும் லெக் இருக்குது. இந்த மாதிரி மாடலில் இருக்கும். இது நம்ம ஆரிஜின் கிடையாது, கேரளா ஆரிஜின். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிஃபெக்ட் இருக்குது. என்னென்னா இந்த எட்ஜு பார்த்திங்கன்னா இப்படி பார்த்தா தெரியாது, ப்யூராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த எட்ஜில் லைட்டாக இது இருக்குது, டேமேஜ் இருக்குது. ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா மைனர் டேமேஜ் இருக்குது. ஸோ இப்படி பார்த்தா தெரியாது, அது இப்படி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இந்த ரெண்டும்.
இது பார்த்திங்கன்னா சோப் பீஸ் தான். இது முறி கரண்டி, பியூர் முறி கரண்டி. பியூர் முறி கரண்டி எதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாம்பார் வைக்கும்போது புளி போடுவோம். ஸோ இந்த பியூர் முறி கரண்டி யூஸ் பண்ணலாம். இப்போ கடையில் கிடைக்கிற வெண்கல கரண்டிலாம் வாங்கி தயவு செஞ்சு யூஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அது கொஞ்சம் நேரம் ஆனால் கெட்டு போயிடும். உங்களுக்கு ஹெல்த்துக்கு அது நல்லதில்லை. அப்படியே நீங்கள் வாங்கியிருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஈயம் பூசி யூஸ் பண்ணுங்க. வீட்டில் இருக்கிறத நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும், அதை தூக்கி போட முடியாது. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்க நீங்கள் அந்த கரண்டியை பக்கத்தில் இருக்கிற கடைங்களில் எங்கேயாவது போய்ட்டு ஈயம் பூசிட்டு யூஸ் பண்ணுங்கள். அது வெண்கல கரண்டியாக நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி புதுசு, அதுக்குமே ஈயம் பூசி யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி முறி கரண்டி ஈயம் பூச தேவையில்ல. ஈயம் பூசி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் அது வந்து ஒரு சேஃப்டி. ஒரு சின்ன பாட்டு இது பார்த்திங்கன்னா பித்தளை தான். இது டீ வடிகட்டுற டீ ஃபில்ட்ரு. கும்பாலே சின்ன கும்பா, குழந்தைங்களுக்கு வந்து இது ஊட்டுறது, சரலாக்கு ஊட்டுறதுக்காக நம்ம வச்சுக்கலாம். அதை சூப் பவுலாகவும் யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ரெண்டுமே வேணாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முறிலாம் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷனே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். சாமிகிட்ட வைங்க, பிரசாதம் வைக்கிறதுக்கு எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்னதாக அழகாக இருக்குது. இது நிக்கல் கோட் பண்ண ஒரு சொம்பு. இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சின்ன சொம்பு, நிக்கல் கோட் பண்ணது. வெண்கல விளக்கு, செட்டிநாடு பக்கம் பயன்படுத்தக்கூடிய வெண்கல விளக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேக் மேக்கர். இதுவுமே பார்த்தீங்கன்னா பியூர் bronze தான். வெண்கல சொம்பு, தண்ணி குடிக்கிறதுக்கு வெண்கல சொம்பு ஒரு டிஃப்ரெண்ட் மாடலாக இருக்கும் இந்த சொம்பு பார்த்தீங்கன்னா. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமாக ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஜல்லடை. இது எதுக்கு யூஸ் பண்ணோம் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடினா, அரிசி சலிக்கிறது கிடையாது. இப்போ நமக்கு 60 80 அந்த மாதிரி திருமண நிகழ்ச்சி நடக்கும். ஸோ அந்த திருமண நிகழ்ச்சியில் இது மேலே பார்த்தீங்கன்னா நகை காசு அதெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க, சதாபிஷேகம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா. அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஜல்லடையை பிடிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி பாதம் வச்சுருக்கு. ஸோ அதுக்கு தான் இது யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து மங்கள நீராட்டு விழாவுக்கும் இந்த மாதிரி ஜல்லடை தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இது வந்து அரிசிலாம் இதில் சலிக்க முடியாது, வெறும் தண்ணி ஊற்றுற பர்பஸ்க்கு மட்டும்தான் அந்த ஜல்லடை.
பழைய நாட்டு பித்தளை தாம்பாளம் பாருங்கள். இந்த தாம்பாளம் பார்த்திங்கன்னா பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய தாம்பாளம், நாட்டு பித்தளை, நல்ல கண்டிஷனில் நல்லா இருக்குது. அதே மாதிரியே பாருங்கள், பொட்டடித்த நாட்டு பித்தளை. இது எவ்வளோ இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் அளந்து நான் சொல்லிடுறேன், வாட்ஸ்அப்புக்கு வாங்க. இது வந்து நம்ம ஏதாவது வருஷத்தட்டு அந்த மாதிரி எடுக்கும்போது அதுக்கு பயன்படுத்தலாம். அதில் இது சின்ன இது பாருங்கள். ஸோ நம்ம வீடுனா ஒரு 2-3 தாம்பாளம் இருக்கணும். நாளைக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படி வரும்போது நம்ம தாம்பாளத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தாம்பாளம் பார்த்திங்கன்னா இப்போ உள்ளதெல்லாம் நெளிஞ்சு போயிடும், பச்சை பிடிச்சி போயிடுது, நெளிஞ்சிடுது. இப்போ வர்றது எல்லாமே ஐசிசி தகட்டில் தான் வருது. நீங்கள் ஒரு 10 தேங்காய் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா டொக்கு விழுந்து போயிடும் தாம்பாளம், அந்த அளவுக்கு தான் வருது இப்போ. ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கனமான தாம்பாளம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுக்கு சட்டி, அடுக்கு சட்டியிலே பழைய அடுக்கு சட்டி, நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய அடுக்கு சட்டிங்க பாருங்கள். எல்லாமே பேர் எல்லாம் எழுதியிருக்கு பாருங்கள். நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய அடுக்கு சட்டிங்க. ஒன்றுக்குள்ளே ஒன்று நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடுக்கு சட்டி வாங்கும்போது இடத்த அடைக்கவே அடைக்காது உங்களுக்கு. நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அழகாக ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு கிச்சனில் ஈஸியாக அடுக்கி வச்சுக்கலாம். இந்த இட பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. பழைய தேக்கு பெட்டிங்க இது, மல்டி பர்பஸாக இதை யூஸ் பண்ணலாம். இங்க பாருங்கள், பழைய தேக்கு பெட்டி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா bronze விளக்கு. bronze விளக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியாது, கண்ணுக்கே தெரியாத ஒரு மைல்டு டென்ட் இருக்குது. கண்ணுக்கு தெரியாது, பார்த்தீங்கன்னா தெரியாது, உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 80 வருஷம் யூஸ் பண்ண பொருள் அப்படிங்கும்போது அதில் இந்த மாதிரி மைல்டு டென்ட்டு வர்றது வந்து பாசிபிலிட்டிஸ் தான். நம்ம ஃப்ரெஷ் பீஸாக நம்ம பழசில் வந்து நம்ம சில பொருட்கள் தான் கிடைக்கும். ஸோ சில பொருட்கள் இந்த மாதிரி தான் கிடைக்கும். அந்த ஆன்டிக் பொருட்கள் விருப்பம் இருக்கிறவங்க இந்த பரவாயில்ல அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க இதை வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா தேக்கு பல்லாங்குழி. அதில் வந்து நான் அந்த சோழி போட்டு அடுக்கி வச்சுருக்கேன். தேக்கு ஃபோல்டபுள், இது ரெண்டு பக்கமும் மடக்கி வச்சுக்கலாம், ஃபோல்டபுள். இங்கே பாருங்கள். ஸோ அப்படி ஃபோல்டு பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். மேலெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி சைனிங்காக இருக்குது. ஸோ இது ஃபோல்டபுள்.
கூஜாலே இது வந்து ஹார்லிக்ஸ் கூஜான்னு பேர். ஹார்லிக்ஸ் பாட்டில் எப்படி இருக்கும் பாருங்களேன். பழைய ஹார்லிக்ஸ் பாட்டில் பார்த்துருக்கீங்களா? இப்போ எங்கே கிளாஸில் வரதில்லை, இப்போ பிளாஸ்டிக்கில் வருது. பழைய ஹார்லிக்ஸ் பாட்டில் பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஷேப்பில் வந்திருக்கனால இது வந்து ஹார்லிக்ஸ் கூஜா. நிறைய கூஜா ரகங்கள் இருந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம நிறையா சேல்ஸ் பண்ணியிருக்கோம். முந்திரி கூஜா, ரயில் கூஜா எல்லாமே பார்த்திங்கன்னா பேர் ரயில் கூஜான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் வாட்டர் பாட்டில் கிடையாது. ரயிலில் போகிறவங்க நீண்ட தூரம் பயணத்துக்கு போகும்போது இந்த கூஜாவில் தான் தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ அதிலே பார்த்திங்கன்னா ரெண்டு அடுக்கு கூஜாலாம் இருக்கும். அதாவது டபுள் கூஜான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெண்டு அடுக்கு கூஜா அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப வர்றது ரேரு. அப்படியே இருந்தாலும் அது 12,000 13,000 அந்த மாதிரி காஸ்ட்லியாக இருக்குது. இது ஹார்லிக்ஸ் கூஜா. முன்னாடி நம்ம போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா முந்திரி கூஜா, உருண்டை கூஜா, அந்த மாதிரி ஒரு ஒரு கூஜா இருக்கும். இல்லை கீ ஸ்டோரேஜ் வேணாலும் நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாளி, நம்ம பழையது எடுத்து போகக்கூடிய அந்த பழையது வாளி. இதுவுமே பார்த்திங்கன்னா கிச்சனில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பால் அந்த மாதிரி ஏதாவது மூடி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு குமிழ் மூடி இருக்குது. எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது எல்லாமே. இது சின்ன வாளி. ஸோ இது பால் வாங்குறதுக்கு இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மூடி வராது இந்த வாளிக்கு, இப்படி ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ நம்ம ஏதாவது சாப்பாடு பரிமாறும்போது ஊறுகாய் அதை கொட்டுறதுக்காக ஊறுகாய் கொட்டி ஊறுகாய் பரிமாறிக்கலாம். அடுத்து ஒரு பேஷன், மாவு பசைகிறதுக்கு, அப்பளம் பொரித்து வைக்கிறதுக்கு, வடை பொரித்து வைக்கிறதுக்கு. இது நார்மலாகவே நம்ம வீடுங்களில் பயன்படும். எல்லாத்துக்குமே பயன்பாடு இதில் இருக்குது. ஒரு சாதம் கிளறதுக்கு இதோடைய பயன்பாடு எல்லாத்துக்குமே பயன்படும், உங்களுக்கும் தெரியும். ஸோ இது ஈயம் பூசிக்கலாம், ஈயம் இல்லை. கனமான சட்டி பாருங்கள். இந்த மாதிரி நாட்டு பித்தளையில் பொட்டடிச்சு வருது. இதெல்லாம் இப்போ கிடைக்காது, ரொம்பவே வெயிட்டாக இருக்குது. அந்த பேஷன்லேயே இது சின்ன பேஷன். இது வந்து வெண்கல சொம்பு பாருங்கள். இது என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சுற்றிலுமே அப்படியே அந்த ஆர்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அடுத்து மாவிளக்கு சட்டி. இதுதான் நம்ம நார்மல் அரிசி சலிக்கிற சல்லடை. அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டி வந்து பார்த்திங்கன்னா உள்ள நல்ல கண்டிஷனில் இருக்குது. அஞ்சரை பெட்டியோட உள் பக்கம் அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது.
இது ஈயம் பூசிக்கணும். உள்ளுக்குள்ளே இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஈயம் பூசிக்கணும். மேல் பக்கம் வேணுன்னா பாலிஷ் பண்ணிக்கலாம். இந்த மேலே வந்து நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது மேலே பார்க்காதீங்க, ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கனால பச்சை பிடிச்சிருக்கு. ஸோ இந்த தோற்றத்தை பார்த்து இந்த பொருளோட தன்மையை நம்ம எடை போட முடியாது. பாலிஷ் பண்ணால் புதுசாகிடும். ஸோ இதில் இருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் உங்களால் வாஷ் பண்ண முடியல அப்படின்னா அதுக்காக நீங்கள் ஸ்கிப் பண்ண வேணாம், அதை வாங்காமல் இருக்க வேணாம். என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் வந்து பாலிஷ் போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவேன். பாலிஷ்க்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் உண்டு. இல்லை எனக்கு வாஷ் பண்ணி கொடுங்கனாலும் நான் வாஷ் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவேன். இது வந்து ஆன்டிக்காக இருக்கணும், இது பழசு தான் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால தான் நான் அப்படியே வீடியோ போடுறேன். இது நீங்கள் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி தரதுனாலும் வாஷ் பண்ணி தரேன். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து பாலிஷ் போட்டே கொடுத்துட்றேன். பாலிஷ் மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் அப்ளிகபிள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸில் நம்ம அடுப்பில் வைக்கக்கூடியது முறி. இது பியூர் முறி, 1 kg wait இருக்குது. இந்த முறி எப்படி யூஸ் பண்ணும்போது இது அடுப்பில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம். அப்படியே அடுப்பில் தூக்கி வைக்கக்கூடாது. இல்லை எதுனா தண்ணி அந்த மாதிரி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் வைக்கணும். இந்த மாதிரி ஆர்ட் ஒர்க் பண்ண ஒரு ட்ரே இருக்குது. இந்த குடம் பார்த்திங்கன்னா பழைய பியூர் காப்பர் குடங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக உள்ள காப்பர் குடம். எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பித்தளையில் ஊதி பற்ற வச்சுருக்காங்க. இது 1 கிலோ வெயிட் இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லிட்டரு தண்ணி பிடிக்கும். ஸோ குடமாக யூஸ் பண்ணி கூட நீங்கள் தண்ணி குடிக்கலாம். நம்ம காப்பர் சொம்பு, காப்பர் தவலை அந்த மாதிரி வாங்கினீங்க இல்லையா? ஸோ இந்த குடமாக வாங்கும்போது நல்லா வெயிட்டாக இருக்குது. ஸோ இந்த நசுங்கல் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஸோ இதில் வச்சு கூட நீங்கள் தண்ணி குடிக்கலாம். ஸோ ரூம் இருக்குது அப்படின்னா நம்ம ரூமில் அதை வச்சுக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா கிச்சனில் 2 தவலை இருக்கும். ஆனால் ரூமில் நம்ம வச்சுருக்க மாட்டோம். ஸோ இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது ரூமில் நம்ம வச்சுக்கிட்டா நைட்டு வச்சுட்டு காலைல எடுத்து தண்ணி குடிக்கலாம். எப்போதுமே ஸ்டோர் பண்ணி தான் குடிக்கணும் காப்பரில் தண்ணியை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி குடம். ஸோ வரலட்சுமி நோம்பு அந்த மாதிரி எந்த பூஜையாக இருந்தாலும் இது மேலே கலசம் வச்சு நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா பார்க்க வெள்ளி மாதிரி இருக்கும். இது ஆனால் பித்தளை தான். பித்தளையில் மேலே நிக்கல் கோட் பண்ணியிருக்காங்க. நிக்கல் கோட்டிங்கிறது நம்ம நார்மலாக நினைக்கிறோம். பார்த்திங்கன்னா நிக்கல் கோட்டிங் ஒரு கோட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 1500 வாங்குறாங்க. 1500 to 2000 வாங்குறாங்க. ஸோ நீங்கள் கடையில் போய் விசாரிச்சிங்கன்னா தெரியும் இந்த நிக்கல் கோட்டிங் என்ன காஸ்ட்டு பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காஸ்ட்டு கிடையாது. நீங்கள் வாங்குறதுல பாதி விலை தான் வரும் கடையில் வாங்குறதோட.
அதே மாதிரி ரெண்டு வாளி பாருங்கள். இதெல்லாம் பரங்கிக்காய் மாலி வாளி. இங்கே பாருங்கள், ரெண்டு பீஸ் இருக்குது. ரெண்டு பீஸுமே வந்து நல்லா டின் கோட்டடோடு இருக்குது. அதுதான் விஷயம். பக்கா டின் கோட்டடோடு இருக்குது. சின்ன வாளி இது, நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கும். இது நம்ம அரிசி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரெண்டு பக்கமும் காது வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்களை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு பொருட்கள் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இந்த பொருட்கள் தேவைப்பட்டுச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வர வீடியோ அப்டேஷன் உங்களுக்கு கிளிக் ஆகும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.